சொத்துக்குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர் பொன்முடி விடுதலை செய்யப்பட்ட உத்தரவை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். அமைச்சர் பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக 65% சொத்து சேர்த்துள்ளதாகவும் வரும் 21ஆம் தேதி மனைவி விசாலாட்சியுடன் ஆஜராகுமாறும் உயர்நீதிமன்றம் உத்தரவு. அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் அவர் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் என்ன தண்டனை கொடுக்கப்படும் என்பதை சென்னை உயர் நீதிமன்றம் நாளை மறுநாள் அறிவிக்க உள்ளது. இந்த தண்டனையை பொறுத்து அமைச்சர் பொன்முடியின் பதவி மீது முடிவு எடுக்கப்படும் என தெரிகிறது. புயல் வெள்ள நிவாரணப் பணிகளுக்காக திருநெல்வேலி சென்றுள்ள அமைச்சர் உதயநிதியுடன் மாமன்னன் பட இயக்குனர் மாரி செல்வராஜும் உடன் சென்று அரசு அதிகாரிகளுக்கு அறிவுரை கூறுவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதை அனுமதிக்கும் அரசை நெட்டிசன்கள் பலரும் என்ன புது படத்துக்கு ஷூட்டிங்கா, எங்கே நயன்தாராவை காணாம் என விமர்சித்து பதிவிட்டு வருகின்றனர். இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் கேந்திரமாக விளங்கிய காஷ்மீர் தற்போது அமைதியின் பக்கம் திரும்பியுள்ள நிலையில் தென்னிந்தியாவில் இஸ்லாமிய பயங்கரவாத ஜிகாதி அமைப்புகளின் செயல்பாடுகள் அதிகரித்துள்ளன. தென்னிந்தியாவில் பல்வேறு இடங்களில் NIA சோதனை நடத்தியதில் மாணவர்கள் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கர்நாடகாவில் கைது செய்யப்பட்ட 5 நபர்களில் பல்லாரி மாவட்ட PFI மாவட்ட தலைவர் வினோஜ் என்ற சுலைமானை கைது செய்துள்ளனர். மேலும் பேடரஹள்ளியில் வாடகை வீட்டில் வசித்த முகமது முனிருதீன், இன்ஜினியரிங் மாணவர் சையது சமியுல்லா, முஜாமில் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் IS பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டு இந்தியாவில் நாச வேலை செய்ய முயற்சித்துள்ளனர். இவர்களை கைது செய்ததனால் பயங்கரவாத செயல் முறியடிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழகத்திலும் மிக தீவிரமாக செயல்பட்டு இஸ்லாமிய பயங்கரவாத ஜிகாத் குழுக்களின் ஆதரவாளர்களை கைது செய்ய வேண்டும் என Hindu Munnani கேட்டுக்கொள்கிறது. மொபைல் போன் நெட்வொர்க்கை அரசு கையகப்படுத்த புதிய தொலைத்தொடர்பு மசோதா நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் பொதுமக்கள் பாதுகாப்பு, அவசர நிலை, பேரிடர் நிர்வாகம், நாட்டின் இறையாண்மை, பாதுகாப்பு போன்ற காரணங்களுக்காக மொபைல் போன் உள்ளிட்ட தொலைத்தொடர்பு நெட்வொர்க்கை மத்திய அரசு அல்லது மாநில அரசுகளால் நியமிக்கப்படும் அதிகாரிகள் கையகப்படுத்த இந்த மசோதா வழிவகுக்கிறது. இதைத் தவிர அச்சுறுத்தலாக உள்ள தகவல் பரிமாற்றங்களை தடுத்து நிறுத்துவது, தொலைத்தொடர்பு சேவையை துண்டிப்பது போன்ற அதிகாரமும் அரசுக்கு வழங்கப்படுகிறது. இதன்படி தனிநபர்களுக்கு இடையேயான தகவல் தொடர்புகளையும் மத்திய அரசு தலையிட்டு எடுத்துக் கொள்ள முடியும். இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டதால் பாரதத்தில் பதுங்கி தேச துரோக நாச வேலைகள் செய்து வரும் தீவிரவாதிகள் பீதியில் உள்ளனர்.